சகோதரனை இழந்து ஏமாற்றம் அடைந்தார்கள். ஆனா அன்றைக்கு 4 நாளுக்கு பிறகு இயேசுவானவர் ஏமாற்றத்தில் இருந்து அவர்களை விடுதலையாக்கினார். ஏமாற்றம் அவர்களுக்கு நிரந்தரமானது அல்ல. ஏமாந்து போயிட்டீங்களா? ச்சே, இப்படி நான் ஏமாந்து போயிட்டேனே இந்த விஷயத்துல நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஏமாத்த விட்டு சில நேரங்கள்ல நான் ஆண்டவருடைய பிள்ளை ஆனா ஏமாந்துட்டேனே, ஜெபம் பண்ண ஆனா ஏமாந்துட்டேனே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டேன் ஆனா ஏமாந்து போயிட்டேனே நினைக்கிறீங்களா? நான் சொல்றேன், இந்த ராத்திரி வேளையில ஏமாற்றம் உங்களுக்கு நிரந்தரம் அல்ல. அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, ஏமாற்றினவர்கள் ஏமான்று போகத்தக்கதாக ஏராளமான ஆசீர்வாதங்களை இந்த ராத்திரி இயேசு உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிறார். ரெண்டு கரங்களை தட்டி அவருக்கு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஏமாற்றம் நிரந்தரமானது. இன்னைக்கு கிடைச்சிரும், நாளைக்கு கிடைச்சிரும். இன்னைக்கு உயர்ந்துடலாம், நாளைக்கு உயர்ந்துடலாம். இன்னைக்கு சமாதானம் வந்துடும், நாளைக்கு சமாதானம் வந்துடும். அல்லேலூயா. நினைச்சு நினைச்சு சில காரியங்கள்ல ஏமாற்றம் அடைவீர்கள் ஆனால், அடைந்திருப்பீர்கள் ஆனால், இந்த ராத்திரியில ஏமாற்றம் உங்களுக்கு சொந்தமானதல்ல. அல்லேலூயா. மாறாக இயேசு ஏமாற்றங்களை இந்த ராத்திரியில எடுத்து போடுகிறவராய், உங்கள் வாழ்க்கையில் இருந்த ஏமாற்றத்துக்குரிய காரியங்களை உங்களை விட்டு எடுத்து போடுகிறவராய் இந்த ராத்திரி அவர் உங்களுக்கு பேசி இருக்கிறார்.